பெங்களூரில் நடைபெற்ற ஐபிஎல் ஐம்பத்தி மூன்றாவது லீக் ஆட்டத்தில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் சொந்த மண்ணில் பெங்களூரை வீழ்த்தி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஐபிஎல் கிரிக்கெட் ஐம்பத்தி மூன்றாவது லீக் ஆட்டம் நடைபெற்றது. இதில் உள்ளூர் அணியான பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் விளையாடின. டாஸ் வென்ற சென்னை அணி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் பேட்டிங் துவக்கிய பெங்களூர் அணியில் துவக்க ஆட்டக்காரர்களான ரசோ, யோகேஷ், விஜய் ஜோல் ஆகியோர் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். பின்னர் கேப்டன் கோலியுடன் யுவராஜ் சிங் இணைந்து நிதானமாக ஆடி அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். அந்த அணி இருபது ஓவர் முடிவில் நூற்றி ஐம்பத்தி நான்கு ரன்களை எடுத்தது. இதையடுத்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய சென்னை அணியின் துவக்க வீரர்கள் ஸ்மித், டுபிலேஸ் இருவரும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அணியின் வெற்றியை உறுதி செய்தனர். இறுதி வரை சிறப்பாக ஆடிய அந்த அணி பதினேழு புள்ளி நான்கு ஓவர்களில் நூற்றி அறுபது ரன் எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டுப்ளேஸ் ஐம்பத்தி நான்கு ரன்களுடன் டோனி நாற்பத்தி ஒன்பது ரன்களுடன் களத்தில் இருந்தனர். மூன்று ஆட்டங்களில் தோல்வியடைந்த சென்னை அணி தனது கடைசி லீக் ஆட்டத்தில் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பின்னர் நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஹைதராபாத் அணியும் மோதின. முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி நூற்றி அறுபது ரன்கள் எடுத்தது. பின்னர் களம் இறங்கிய கொல்கத்தா அணியின் யூசப் பதான் தாம் எதிர்கொண்ட பந்துகளில் வான வேடிக்கை நிகழ்த்தி அதிரடியாக ஆடினார். இருபத்தி இரண்டு பந்துகளில் எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்த அவர் கொல்கத்தா அணியை வெற்றி பெற செய்தார்.
And he's put it in the gap again, has he? Yes, he. Four. He's just splashing blades in it. Here we go again.
ஏழு இமாலய சிக்சர்கள் மற்றும் ஐந்து பவுண்டரிகளை விளாசிய யூசப் பதான் ஐபிஎல் போட்டிகளில் அதிவேகமாக அரை சதம் அடித்தவர் என்கிற சாதனையும் படைத்தார்.